நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வளர்ச்சி
வளர்ச்சிங்கிறது இப்படிதாங்க இருக்கணும். ஒரு வண்டி, ரெண்டு வண்டி, மூணு வண்டி, இன்னைக்கு பெரிய மார்க்கெட் கடல்னு சொல்லலாம்.
Rising, insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself, in my psyche. You should have the same in your
7 சீட்டர்லாம் அந்த டைம் எர்டிகா இருக்கு, Xylo இருக்கு, Xyloலே 3 Xylo இருக்கு, சஃபாரி இருக்கு,
find me, and if you go and hate this, you can fucking bite me.
கஸ்டமருக்கு எவ்வளோ கொடுக்கணும் நீங்களே சொல்லுங்க, உங்கள் choice.
Speed. I've been working hard, yeah, I've been working nightly. If you think you'll win, ha,
கப்பல் சூப்பரா இருக்கு.
வண்டி கப்பல் எப்படி இருக்கு?
கலரு
200 வரை போகலாம், 140 180 போனாலும் வண்டி அசராது.
call sightseeing in the front row, run it up when they
வியாபார ரேட்டுக்கே வண்டியை போட்டு தள்ளிடலாம் எல்லா வண்டியுமே.
1000 கொடுப்போம், கஸ்டமர் கொடுப்போங்க, பேர் வாங்குவோங்க.
ஃபர்ஸ்ட்
CEO, I've been running right, see. And I ain't playing games, I create my own lane, making pleasure out.
Hello friends, இன்னைக்கான அப்டேட் எடுக்கிறதுக்காக நம்ம வந்திருக்க லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா pavoorchathram, தென்காசி to Tirunelveli போகக்கூடிய வழியில pavoorchathram அப்படிங்கிற இடத்துல செல்வவினாயகர்புரம் தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பார்த்தீங்க அப்படின்னா RV சுந்தர் கார்ஸ். இந்த கார் கன்சல்டிங் நேமை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கன்சல்டிங்கை உருவாக்குனது யாரு அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வாங்க அப்படியே உள்ள போயிட்டு அவங்களையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வண்டி என்னென்ன வண்டி இந்த டைம் தரமா எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத தான் ரிவ்யூ வந்து பண்ண போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க அப்படி பார்க்கலாம். அந்த கார் கன்சல்டிங்கோட ஓனர் யார் தெரியுமா? அதாவது நம்ம சஃபாரி சுந்தர்னா தான் இப்போ இவ்வளவு பெரிய ஷாப் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கலாம், நல்லா இருக்கலாம்,
மைக் ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கும். எப்படி இருக்கீங்க? ஷாப்பு ஓப்பனிங் கூப்பிடவே இல்லை.
சூப்பராக இருக்கும். இல்லை எல்லாத்தையும் மொத்தமாக வண்டி எடுத்து விட்டு கூப்பிடுவோம் பார்த்தோம்.
வண்டி இந்த டைம் நிறைய எடுத்திருக்கீங்களே.
லேட்டஸ்ட்டாக எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? வண்டி எப்படி இருக்கு?
டிசைர் இருக்கு, swift இருக்கு, புண்டோ இருக்கு, விஸ்டா இருக்கு, எல்லாமே மக்கள் தேடுற மாதிரி எடுத்து நிப்பட்டீங்க.
எல்லாம் குவாலிட்டியான வண்டியாக தான் இருக்கும். ஆமாம், நமக்கு தெரியுங்களா, மக்கள் இடத்துல மனசில் இடம் பிடிச்சிட்டோம். வளர்ச்சி
வளர்ச்சிங்கிறது இப்படிதாங்க இருக்கணும். ஒரு வண்டி, ரெண்டு வண்டி, மூணு வண்டி, இன்னைக்கு பெரிய மார்க்கெட் கடல்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
மிகப்பெரிய ஜாம்பவான். பிரைஸ் ரேஞ்சிலே ரீசனபிளா வந்து சொல்லுவாங்க. அவங்க கொடுத்த அந்த ஒரு குவாலிட்டியான காஸ்ட் பிளஸ் ப்ரைஸ், அதனால தான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வண்டிகள் எல்லாமே வந்து எடுத்துட்டு வந்து இன்னைக்கு ஒரு கன்சல்டிங் ஷோரூமே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. லொகேஷன் நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அண்ணா என்னென்ன வண்டி எடுத்திருக்கீங்கன்னு அப்படி பார்க்கலாமா? ஃபைனான்ஸ் சப்போர்ட் எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
என்னாச்சு, எந்த ஏரியானாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஏற்கனவே இவங்களுக்குன்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வேற லெவலில் வந்து பண்ணிடுறீங்க. இந்த வீடியோவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எனக்காக இல்லைனாலும் சுந்தர்னாவுக்கு ஒரு 500 லைக் எதிர்பார்க்குறோம் குறைஞ்சது.
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்கள் போடுவாங்க. எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா நிறைய பேர் கேட்டுருக்காங்க, என்னாச்சு சுந்தர்னா வீடியோ வரல வீடியோ வரலன்னு சொல்லி.
ஆமாம்,
கம்பேக் வந்து எடுக்கிறதுனா இப்படித்தான் இருக்கணும். ரிவெஞ்ச் எடுக்கிற ரிவெஞ்ச் எடுக்கிறேம்பாங்க. இவங்க எடுத்த விதம் வேற மாதிரி இருந்துச்சு. நிறைய வண்டி 7 சீட்டர்லாம் அந்த டைம் எர்டிகா இருக்கு, Xylo இருக்கு, Xyloலே 3 Xylo இருக்கு, சஃபாரி இருக்கு, நிறைய வண்டி இருக்கு. லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு. ஆனா ஒரு ஒரு வண்டியா பார்த்துடலாமா?
பார்க்கலாம்.
வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுந்தர்னா பார்க்க உண்மைக்குமே எனக்கு பெருமையா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள்.
அப்படியே சின்ன சின்னதா வளர்ந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கும்போது எனக்கு உண்மைக்குமே சொல்றேன், ரொம்ப ரொம்ப கண்டிப்பா.
கண்டிப்பா எல்லாம் உங்க சப்போர்ட்டு, மக்கள் சப்போர்ட்டு.
அவங்க இல்லைன்னா யாருமே இல்லை, நானும் இல்லை, யாருமே இல்லை.
சரியா? அவங்க இல்லைன்னா உண்மையில யாருமே இல்லை. கண்டிப்பா.
இப்போ நம்ம எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணதுனே ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
சரி,
அவ்வளவும் அப்படிப்பட்ட வண்டியா வச்சிருக்கேன். எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்?
லோ ப்ரைஸ்ல இருந்து பண்ண போறீங்களா, நம்ம சஃபாரி சுந்தர்ல இருந்து பண்ண போறீங்களா?
சஃபாரி, சஃபாரினா சஃபாரி சுந்தர்ல இருந்தே பண்ணிடுவோம்.
கஸ்டமர் அதுல அவங்கள வச்சுதான் வாழ்றேன் உண்மையில.
கண்டிப்பா சஃபாரி சஃபாரி தமிழகம் முழுவதும் சஃபாரி.
சஃபாரி. ஆமா ஆமா, கண்டிப்பா.
இன்னைக்கு ஒரு சஃபாரி 10 10 ஃபேன்சி நம்பர் 32 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட மாடல் டீடைல் சொல்லுங்கண்ணா.
2012 மாடலு, 3 ஓனர்ல இருக்கு.
12 VX top model, alloy wheel, ABS, air bag எல்லாமே வர டைப்பு.
top model எல்லாம் வந்துடும். வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கு, எல்லாம் சூப்பராக இருக்கு.
உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். மாடல்
2012 மாடல், ஓனர் 3 ஓனருங்க.
2012, ஓனரு ஓனர் ஓனர்.
ஆமாம், 3 ஓனர்.
நம்ம ரேட் என்ன சொல்ல போறோம்?
3,60,000 ரூபா சொல்லுவோம். ஒரு 3,20,000 ரூபானா கொடுத்துருவோம்.
அது வந்து
20 ரூபா கொடுத்துருவோம்.
3,20,000 கொடுத்துடலாம்.
ஏன்னா first 12 model first price, கடை திறந்து பெஸ்ட்டு ப்ரைஸ்.
12 model, best price, வேற லெவல் பண்ண போறோம்.
ஆமாம் இருக்கும்.
எல்லாமே இன்னைக்கு ரேட் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாப்பா கையில்
அடுத்த வண்டி பார்ப்போம்ண்ணா. சைடில் பார்த்துருவோமா? டீ போர்டு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த வண்டியோட மாடல் டீடைல் சொல்லுங்க.
2013 மாடலு. ஆமாம், 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு.
2013.
உங்களுக்கு டீ போர்டாக வேணா எடுத்து கொடுத்துருவோம்.
ஒன் போர்டா சரண்டர் பண்ணி கையில் கொடுத்துடலாம்.
ஓன் போர்டு ஆனாலும் சரண்டர் பண்ணி அவங்க பேரில் கொடுத்துருவோம்.
ஓகே, 3 ரூபா வரும்.
ஆமாம், 3 ரூபா வருங்க. ஆமாம், 2.90, 10 ரூபா லெஸ் பண்ணி 2.90 தர சொல்லுங்க.
உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்குண்ணா.
சூப்பராக இருக்கும்.
இப்போ டீ போர்டு கேட்குறவங்களுக்கு டீ போர்டாக கொடுத்துடலாம், ஓன் போர்டு கேட்குறவங்களுக்கு ஓன் போர்டு ஆக்கி கொடுத்துடலாம்.
ஆமாம், டீ போர்டாக கொடுத்துடலாம். ஓன் போர்டு கேட்டால் ஓன் போர்டாக கொடுத்துடலாம்.
மாடலு, ஓனரு, ரேட்டு சொல்லிருங்கண்ணா.
3 2013 மாடலு, 2 ஓனரு.
ரெண்டே ஓனரு,
ஆமாம், ஓன் போர்டாக வேணாலும் கொடுத்துடலாம், இல்லை டீ போர்டாக வேணாலும் கொடுத்துடலாம்.
ரேட்டு
ஆனால் 3 ரூபா சொல்கிறோம், 2.90 Price, offer price.
கொடுத்துடலாம். சூப்பர்ண்ணா. அடுத்த வண்டி
அடுத்து இதுவும் E2.
Xylo CRD இன்ஜினு.
ஆமாம், 2012.
இது ஒன் போர்டா டீ போர்டாண்ணா?
இல்லை ஓன் டி சரண்டரில் இருக்குது. அதே தான், ஓன் போர்டா இல்லை டி போர்டா கொடுத்துடலாம்.
சரண்டரில் இருக்கு, எப்படினாலும் கொடுத்துடலாம்.
ஆமாம், 2 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக கொடுத்துடலாம்.
இதுக்கு ரேட் என்ன சொல்கிறோம்? ரைட்ண்ணா.
இது மாடல் 2012 தான். இது வண்டி சூப்பராக இருக்கும், தெளிவாக இருக்கும், சுத்தமாக இருக்குது. சரண்டரில் இருக்குது. ஓன் போர்டு ஆக்கி கொடுத்துடலாம், இல்லை டி போர்டு ஆனாலும் கொடுத்துடலாம். அவங்க கஸ்டமர் பேருக்கு எல்லாமே மாற்றி கொடுத்துடலாம். 2 ஓனர். மாருதி 800 2000 மாடலு, 99, சாரி 99 மாடலு. 5 வருஷம் லைஃப் இருக்குது. கேஸ் இண்டாஸோடு இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குது. இன்ஜின் MPF engine தான். வண்டி சூப்பராக இருக்குங்க. 60 ரூபா ஆஃபர் ப்ரைஸ் பாருங்கள். 2 ரூபா மேலே கீழே கொடுத்துக்கலாம். வெறும் 60,000. இன்ஜின் சுத்தமாக இருக்குது. பிஎஸ்டா போர்டு, பிஎஸ்டா 2011 மாடலு, 2 ஓனரில் இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்கும். ஏசி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது. இன்டீரியர் எப்படி இருக்குது பாருங்கள், சுத்தமாக இருக்கும்.
டிக்கி டைப் இது.
74 மார்த்தாண்ட நம்பரு.
மார்த்தாண்டம்.
வண்டி கப்பல்.
வண்டி கப்பல் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு கலரு.
200 வரை போகலாம், 140 180 போனாலும் வண்டி அசராது.
அசராது, பளபளன்னு நிக்கி.
சூப்பராக இருக்கும் வண்டி. எப்படி இருக்கு?
ரேட் என்ன சொல்லுதுன்னா?
ரேட்டு வந்து 2,30,000 சொல்லுது.
அது மற்ற சப்ஸ்கிரைபருக்கு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சுந்தர்னா ஆடியன்ஸுக்கு என்ன பிரைஸ்?
ஆமாம், 2.10 2.10னா கொடுத்துருவோம்.
2.10னா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
அடுத்த ஒன்றா, ஏன்னா இது பெயிண்ட் டச்சப்லாம் பண்ணாம எப்படி நிக்குது?
ஏங்க இது வந்து நேற்றா எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
சரி, ஓகே.
ஆல்டோ 2010 மாடலு.
ம்,
இப்படி டச்சப் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, டச்சப் பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு 1.20 சொல்லுங்க.
1.20 நம்ம சொல்றது, அதில் குறைச்சி கொடுத்துடலாம்.
ஆமாம், குறைச்சி கொடுத்துக்கலாம். 2010ங்க ஆல்டோ.
2010 1.20 யார் கொடுக்குறாங்க?
இது மட்டும் டச்சப் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ். இது டச்சப் பண்ணி கொடுத்துருவோம்.
கண்டிப்பா. அடுத்த வண்டினா
இது ரிக்ஸு 2011 VDI.
ரெட்ஸு விடிஐயா எல்டிஐயா? VDI.
ஆமாம், 2011, ரெண்டு ஓனரு.
ஓனரு ரெண்டு ஓனரு, தூத்துக்குடி நம்பரு. ஓனர்னா ரெண்டு ஓனர், 5045 ஃபேன்சி நம்பரு.
ரெண்டு ஓனரு. ஆமாம் ஆமாம்.
சீட் கவர்ஸ் இதெல்லாம் பாருங்க. ரேட் என்னடா சொல்ல போறோம்?
ரெண்டு ரேட்டு வந்து 2,40,000 ரூபா.
சுந்தர்னா ரேட்டு, சுந்தர்னா ரேட்டு சொல்லுங்க,
இப்போ ரேட்டு 10 20 முன்ன பின்ன பேசிக்கலாங்க.
பேசி கொடுத்துடலாம்.
ஆமாங்க, கஸ்டமர் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஓகேண்ணா, அடுத்து கண்டிப்பா அடுத்த வண்டி
என்ன சொல்றீங்க? இது வந்து swift 2018 to 19.
ZXi பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர்.
ஆமாம், சிங்கிள் பெட்ரோலு, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர்.
கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கும்?
கிலோமீட்டர் வந்து 95 ஓடிட்டு இருக்கு.
நம்பர் எங்கே உள்ள நம்பர்ண்ணா?
நம்பர் வந்து தஞ்சாவூர். ஆமாம், ரேட்டு வந்து இது 5.60 சொல்லுது.
ஓகேண்ணா, இதுக்கு நம்ம ரேட் என்ன சொல்ல போகிறோம்? 5.60 சொல்லுது.
ஆமாம், ஒரு 10 ரூபா முன்ன பின்ன கொடுக்கலாம். ஏன்னா வண்டி மாடல் 19ல எடுக்க முடியாது.
19 2019ல. கண்டிப்பா
வண்டி சுத்தமாக இருக்கும், தெளிவாக இருக்கு.
வியாபார ரேட்டுக்கே வண்டியை போட்டு தள்ளிடலாம். எல்லா வண்டியுமே
ஆயிரம் கொடுப்போம், கஸ்டமர் கொடுப்போங்க, பேர் வாங்குவோங்க, வாழ்த்திட்டு போனோம், நல்லா இருக்கணும் கடவுளே.
ஃபர்ஸ்ட் டைம் பேர் வாங்குவோம். கண்டிப்பா.
என்ன சொல்றீங்க?
அடுத்த வண்டி புட்டோ
இது வந்து ஆமாம், இப்போ வந்து 2013 டீசலு.
டீசல் வண்டி.
ஆமாம், மைலேஜ் 24 கிலோமீட்டர் குறையாது, கேரண்டியாக கொடுக்கலாம்.
இது மைலேஜ் நல்லா கிடைக்கும். சொல்லி மாட்டிக்கலாம். AC, power steering, power window எல்லாமே வர டைப்பு.
எல்லாம் வந்துடும், எல்லாம் வந்துடும். வண்டி சூப்பராக இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது.
சுந்தர்னா கோட் பண்ற ரேட்டு இதுக்கு
ரெண்டே ஓனர், 2,30,000 ரூபா.
நம்ம கொடுக்க போறது என்ன ரேட்டு கொடுக்கும்?
ஆமாம், 13 மாடலு, 13 மாடலு, 2.30 30 கரெக்டு தானேங்க.
2.30, 13 2.30. ரைட்ண்ணா. அது அது எதுவும் குறைச்சி கொடுக்கலாமா? அதுதான் ஃபிக்ஸ்ட் ரேட்டா?
இது ஒரு 10 ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன கொடுப்போம், அவ்வளோதானே கொடுப்போம்.
குறைச்சி கொடுத்துடலாம். அடுத்து டிசைர்,
டிசைர் 2012ங்க, ரெண்டு ஓனரு, பெட்ரோல்.
அது டீசலாக பெட்ரோலா? பெட்ரோல் வண்டி.
ஆமாம், டாப் மாடல். வண்டி பாருங்க எப்படி இருக்கு.
விஎக்ஸ் இது என்னன்னா
ஆமாம், கம்பீரமாக நிற்கும்.
ஜம்மு நிக்கி குரோம் செட்லாம் போட்டு
இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்கும் வண்டி. டச்சு செட்டு எல்லாம் வந்துடும். ஏசிலாம் பக்காவாக இருக்குது.
டச்சு செட்டே 7 இன்ச்சுக்கு போட்டு வச்சிருக்கேன்.
ஆமாம், 7 இன்ச்சு ஆண்ட்ராய்டு.
ஆண்ட்ராய்டு செட்டு.
கிராச்சஸ் எதுவுமே இருக்காது.
வண்டி பிளாக் கலர்ல இருக்கு.
ஓரளவுக்கு வண்டி நல்லாயிருக்கும்.
கருப்பு கருப்பு குதிரை.
ஆமாம், கருப்பு குதிரை.
இதுக்கு ரேட் என்னடா சொல்ல போறோம்?
இது வந்து 3,70,000 சொல்லுதோம், ஒரு 3.60.
3.60.
ஆமாம், 5.10.
வா,
நம்ம சுந்தர் வந்து சிரிச்சாலே போதும், கொடுத்துருவேன்.
சிரிச்சு சிரிச்சு சிரிச்சே மயக்கிறாங்க.
ஆமாம், நான் யாருமே நம்ம இதுவரை கடவுளே நல்லா தான் வாழ்த்திட்டு இருக்காங்க. கொடுத்துருவோங்க, ஒரு 10-20 மணி நேரம் கொடுத்துருவோம்.
அடுத்த வீடியோவில் ஒரு கார் ஃப்ரீயா கொடுக்க சொல்லுவோம், ஆஃபர் போடுவோம்.
ஒரு ஆஃபர் போடுமே, மக்கள் சப்போர்ட் கொடுக்கட்டு.
அடுத்த வண்டி
Vista quarter seat engine டாட்டா விஸ்டா.
ஆறா ஏபிஎஸ் வர டைப்பு.
ஆமாம், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். வண்டி சுத்தமாக இருக்குங்க.
swift க்கு ஈக்குவலாக இருக்கும் வண்டி.
ஆமாம், குவார்டர் ஜெட் இன்ஜின், இன்டீரியர்லாம் பாருங்கள்.
மாடல்ல
மாடல் 2011 12 இருக்குது.
11 12 இருக்கு.
12. ஆமாம், 58 மதுரை நம்பரு, 2 ஓனரு.
58 முக்கியமான நம்பரு. குரோம் செட்லாம் நம்ம போட்டிருக்கோமா, கஸ்டமர் போட்டிருக்காங்களா?
இல்லை, அது கஸ்டமர் போட்டே தான் இருந்துச்சு.
ரைட்டு. இதுக்கு ரேட் என்ன?
ஆமாம், வண்டி சூப்பராக இருக்கும்.
வண்டி நல்லா இருக்குண்ணா. இது ரேட் என்ன சொல்ல போகிறோம்?
2,10,000 சொல்லுவார். 1.90 ஃபைனலாக கொடுத்துடலாம்.
1.90 கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
இன்னைக்கு எல்லாம்
இன்சூரன்ஸும் கரண்ட்டு ஒரு வருஷம், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு.
இன்னைக்கு ரேட்டெல்லாம் உடச்சி விடுறோம்.
உடச்சி விடுவோம், இருக்கட்டும் மொதல் வியாபாரம்.
அடுத்த வண்டினா
அப்படியாங்க. இது swift VDI 2012, ரெண்டே ஓனரு.
VDI 12
ஆஃபர் பிரைஸ்
ரேட்டு
3,50,000.
3.50.
ஆமாம், ஆஃபர் பிரைஸ் ப்ராமிஸு.
உண்மையாலும்
இப்போனாலும் நேராக அட்வான்ஸ் போடுங்க, வண்டி நிப்பாட்டுறேன். ஆமாம், ஆஃபர் பிரைஸ்.
சூப்பரா,
வண்டி எப்படி இருக்கு பாருங்க,
சும்மா தரமா இருக்கு.
தரமாக இருக்கும். வண்டியும் தெளிவாக இருக்கும் பாருங்க. வண்டி சுத்தமாக இருக்கும்.
பின்னாடி வரங்க அடி.
உள்ள பாருங்க, பிரெத்லாம் ஃப்ரீயாக தலானிலாம் கொடுக்குறோம். எங்க பாருங்க, ஏன் உண்மை
எதுக்கு உள்ள ரூம் ரெடி பண்ணுங்கன்னா நீங்க வரங்க. இதுக்கு ரேட்டு 3,
ஆஃபர் பிரைஸ் 3,50,000. அதுக்கு மேலே குறைக்க முடியாது. ஒரு சின்ன சம்பளம் போதும்.
அதுலயும் குறைச்சிக்கிடுவாங்க.
சரியா, அடுத்து பார்த்துக்கிடுவோம்.
அடுத்து பாத்துக்கலாம்ல, அதுலயும் குறைப்பாங்க. வாங்க சுந்தரா, அப்படியே இந்த பக்கம் இருக்க வண்டியெல்லாம் பாத்துடலாம். ஆம்னி விட்டுருக்கீங்க.
ஆமாம்,
TN 65
2016 12ஆம் மாதம் வண்டிங்க.
12ஆம் மாசத்து வண்டி.
ஆமாம், வண்டி தெளிவாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஃப்ரண்ட் ரேட்டு புது டயரு.
ஆமாம், இன்னைக்கு தான் எடுத்து வந்து கொடுப்போம். சர்வீஸ் எதுவும் அடிக்கல வண்டி.
அப்போ இன்னைக்கே வந்து இன்னைக்கே விற்கிறதுனால ரேட் ரொம்ப கம்மியாக சொல்லுவோம்.
ஆமாம், எடுத்து கம்மியாக கொடுப்போம். எவ்வளோ கொடுக்கும்?
இன்னைக்கு உடனே எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி.
ஆமாம், டயர்லாம் நியூ டயர் கிடக்கு, பார்த்துக்குங்க.
குவாலிஸ் ஒன்று ஸ்டேட்டஸ் வச்சிருந்தீங்க, குவாலிஸ் எங்க கொடுத்து முடிச்சாச்சு.
ஏங்க அது உடனே சொல்கிறாயிட்டுங்க குவாலிசி. ஆமாம், நம்ம இது 2,60,000 சொல்லுவோம்.
ஓகே, சந்தோஷம். இப்போ இந்த வண்டிக்கு ரேட்டு 2.60 சொல்றோம்,
ஆமாம், பாருங்க, 10 ரூபா மேலே கீழே கொடுத்துருவோம்.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஓகே,
ஏன்னா இது கிடைக்க மாட்டேங்குங்க, ஆம்னியே கிடைக்க மாட்டேங்குது.
ஆம்னி கிடைக்க முடியும், டிமாண்டா இருக்குல்ல. அடுத்து ஆட்டோமேட்டிக்கு
ஆட்டோமேட்டிக் வேகனர் 2016 11ஆம் மாதம் வண்டி,
அதெல்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வண்டி.
ரெண்டே ஓனர் தான். ஆமாம், ஆட்டோமேட்டிக்கு பாருங்க,
டயர் ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு.
எல்லாமே நல்லாயிருக்கும்.
ரேட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கம்மியாக சொல்லணும்.
சரி, கொடுத்துருவோம், அவ்வளோதானே சொல்லுவோம், அவ்வளோதானே.
சொல்லணும், சொல்றல நான் கொடுக்குறோம். நம்ம பேரை அப்படியே அடுத்த லெவலுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பாருங்க, வியூஸ் வேற லெவலில் அள்ளும், அள்ள வைக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா வைக்கிறோம்.
சொல்லுங்க ரேட் என்ன சொல்றோம்,
எங்க 3,70,000 சொல்கிறோம். ஒரு 10 20 முன்ன பின்ன பேசிக்கலாங்க.
கம்மி பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஒரு 20 ரூபா குறைச்சி கொடுத்துக்கலாம் பாருங்க.
Okay super.
ஆமாம்,
அடுத்த வண்டினா Wagon R low budget
2009 model, 2 owner.
rate.
வண்டி சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்க, ஏசி சூப்பராக இருக்கும். வண்டி பாருங்க, திறந்து பாருங்க, உள்ளே பாருங்க.
ஏசிலாம் ஒர்க்கிங் தானேண்ணா?
ஏசிலாம் ஒருக்கிங்க. நம்ம வந்து ஏசி வந்து உடனே பார்த்துருவோங்க. சின்ன சின்ன வேலை இருந்தால் உடனே பார்த்துருவோம்.
பார்த்து அப்படியே கொடுத்துட்றது.
ஆமாம், ஏன்னா பாருங்க, வண்டி சுத்தமாக இருக்கும். பிளாக்கு
கருப்பு,
ஆமாம், கருப்பு குதிரை
கருப்புக்கு நம்ம ஃபேமஸ்.
ஃபேமஸ்ல, சவாரிலாம் ஃபேமஸ்ல.
சஃபாரி இதெல்லாம் ஃபேமஸ். இப்போ இந்த வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்ல போகிறோம்?
இது 1,60,000
1.60 சொல்கிறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அவங்க சொல்லுவாங்களோ இல்லை, நான் சொல்கிறேன் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
கிடையாது, பார்த்து கொடுத்துருவோம்.
அடுத்த வண்டி நிறைய வேறு கேட்குற வண்டி, கஸ்டமர் வண்டி கொண்டாந்து விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம்
நம்ம தான் எடுத்துட்டு இருக்கோமா?
சே, நம்ம வண்டிங்க எடுத்தாச்சுங்க.
அதை சொல்லுங்க. சூப்பர், தரமான.
ஆ சூப்பர், தரமான வண்டி, தரமாக கொடுப்போம்.
அப்போ ரேட்டை தரமாக கொடுக்குறோம். வண்டியோட மாடல் டீடைல்ஸ் சொல்லுங்க.
எர்டிகா 2018 மாடலு.
18 ஓனர், ஒரே ஓனர்.
ஆமாம், ஓனர் ஒரு சிங்கிள் ஓனர், ஒரே ஓனரு.
ரைட்டு.
வண்டி சூப்பராக இருக்குங்க, கொடுப்போம்.
மார்க்கெட்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு, நம்ம என்ன ரேட்டு சொல்ல போறோம்?
எவ்வளோ கொடுத்துருவோம், அவ்வளோதானே. 8 லட்சத்தி ஏன் மார்க்கில் 8 லட்ச ரூபா தாண்டி போகுதுலாங்க.
என்ன ரேட்டு போகணும்னு சொன்னீங்க?
8.50 போகுது.
நம்ம கொடுக்குற பெஸ்ட் ப்ரைஸ் இன்னைக்கு நீங்க சொல்றீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ், அதுவும் ஃபர்ஸ்ட் டைமா வீடியோ தந்திருக்கீங்க. ஏங்க வீடியோ ஆரம்பிச்சே குறைஞ்சே பாத்தீங்க.
ஏங்க 8.50 சொல்கிறேங்க. ஏங்க இருங்க, 8.50 சொல்கிறேன். கஸ்டமருக்கு எவ்வளோ கொடுக்கணும் நீங்களே சொல்லுங்கள், உங்கள் சாய்ஸ். இன்னைக்கு மொதல் வண்டி சரியா?
நீங்க பெஸ்ட் ப்ரைஸ் நீங்க பண்ணி கொடுங்க. எங்க சப்ஸ்கிரைபர் வருவாங்க, அவங்க கேட்பாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுங்க.
ஆமாம், ஒரு 8,30,000 கொடுப்போம். நான் கொடுப்போம்.
கொடுக்குற 8.30 அந்த மாதிரி கொடுத்துடலாம்.
ஆமாம், ஏன்னா வண்டி தெரியும், எலிஃபெண்ட் கிரே கலரு, சுத்தமாக இருக்குங்க வண்டி.
முந்துங்கள் முந்துங்கள் முந்துங்கள்.
பார்த்துக்கோ, செம்ம ஆஃபர், நல்லா இருக்கும், செம்ம ஆஃபர், சம்மர்.
சம்மர் ஆஃபர், செம்ம ஆஃபர், செம்ம ஆஃபர், சம்மர் ஆஃபர், சம்மர்ல ஆஃபர் கொடுக்குறோம்.
ஆமாம், சைல பாருங்க, பக்கா ஒன் போர்டு E6.
அடுத்த வண்டினா E6 மெரூன் ரேட்டு,
ஆமாம், இது வந்து 3 ஓனராக இருக்குது. ஆமாம், ஏசி எல்லாமே குட் கண்டிஷனு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, tyre 5 பாருங்க, நியூ டயராக இருக்கும்.
புது டயர், ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாம் வந்துருது.
ஆமாம், டாப் மாடலு, முந்தின மாடலு எல்லாம் நடக்கும். வண்டி நல்லா இருக்குங்க, சுத்தமாக இருக்கும் வண்டி.
வெல்வெட் சீட்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், 10 பேர் ஃப்ரீயாக போகலாங்க வண்டி. வண்டி எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்க.
குதிரை குதிரை, ரெட் குதிரை.
குதிரை, ரெட் குதிரை.
இந்த வண்டிக்கு ரேட்டு என்னென்ன சொல்ல போறோம்?
ஏங்க இது வந்து 3,10,000.
அது வெளியே உள்ள கஸ்டமருக்கு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு
ஆமாம், ஆஃபர் ப்ரைஸு ஒரு 10 ரூபா குறைச்சி கொடுப்போங்க. என்ன?
10 ரூபா சொல்லுவாங்க.
ஆமாம், வாங்க, சரியா பண்ணி கொடுப்போம்.
நேர்ல வாங்க, பெஸ்டா பண்ணி தருவாங்க. வண்டி வந்து ஓட்டி பாருங்க.
வண்டி நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு சைல கொடுத்தாங்க E8. ஆமாம், வண்டி சரி வண்டிங்க, 3,70,000 கொடுத்தேன்.
E8 top model பொங்கல் வந்து கொடுத்துருக்கோம்.
வண்டி சரி வண்டி.
சூப்பர், சந்தோஷம். இதே மாதிரி தொடர்ந்து
எல்லாம் வாழ்த்திட்டு போன மதுரை தான் கஸ்டமர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ தான் செட்டில்மெண்ட்டு.
ரைட்டு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்குறோம்.
இதே மாதிரி தொடர்ந்து வண்டிகள் எல்லாமே கொடுங்க, நல்ல நல்ல வண்டிகளா.
அடுத்து குவாலிஸ் வருது, இனோவா வந்துட்டு இனோவா சர்வீஸ் அடிச்சிருக்காங்க, உள்ளே வந்துடும்.
அடுத்த வீடியோல இன்னும் தரமா இருந்து எதிர்பார்க்குறோம். உள்ள வந்துடும்
அதையும் போட்டுருங்க. 2008 மாடலு, டாப் மாடல், வண்டி சூப்பராக இருக்கும்.
வண்டி ரேட்டு அதுனா எஃப்சி இன்சூரன்ஸ்,
ரேட்டு வந்து 4,90,000 கொடுத்துடலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸ்
எஃப்சி இன்சூரன்ஸ் 5 வருஷம் கரண்டாக இருக்குது,
5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு.
கரண்டாக இருக்குது. எல்லாம் இப்போ தான் எடுத்திருக்கேன்.
ரேட்டு
4.90னா கொடுத்துடலாம். கோல்டு கலர்
4.90 கொடுத்துடலாம். கோல்டு கலர். இந்த வீடியோல இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதுவும் சஃபாரி சுந்தர்னா நம்மள ஒரு ஆள், நம்ம
கண்டிப்பாக மக்களில் ஒரு இந்த வாழ வச்ச தெய்வங்களே அவங்க தான்.
அந்த அளவுக்கு கண்டிப்பா உங்களை இல்லைன்னா எல்லாரையுமே.
உண்மையில சொல்கிறேன், அந்த அளவுக்கு கொண்டாந்து விட்டுருக்காங்கன்னா அவங்கள தான் வாழ்த்துக்கள். ஏன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்கள்கிட்ட ரிவ்யூ எடுக்க வந்தது. அதுவும் ஒரு ஒரு வண்டி ரெண்டு வண்டி இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சேல் பண்ணி இன்னைக்கு இந்த இவ்வளவு தூரத்துக்கு நீங்க வந்து வளர்ந்துருக்கீங்க.
ஆமாம், சபரியாக போட்டுருந்தா போட்டுருந்தோம். ம் கண்டிப்பாக கண்டிப்பாக வாழ்த்துக்கள்.
மறுபடியும் உங்களுக்கு ஒரு நன்றி. அதே மாதிரி பொறுமையா எங்களை திரும்பியும் இவ்வளோ என்னதான் உயரத்துக்கு போனாலும் நாங்கள் மறுபடியும் அதே சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்ட்டோ வீடியோ கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்களும் உங்களுக்கு ஒரு திருப்தியான கார் ஷோரூமை, திருப்தியான கார்களை ரிவ்யூக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம்னு சொல்லி கண்டிப்பாக நம்புறோம்.
சரி கண்டிப்பாக.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எத்தனை லைக்னா சொல்லுங்க. லைக் 1000 லைக்கே கொடுக்கலாம்.
அதான் 1000மே கொடுக்கலாம். அவங்க நினைச்சா 1000 லைக் அள்ளி கொடுக்கலாம். என்ன சொல்றீங்க?
அள்ளி தரமா கொடுங்க,
1000 கொடுங்க
லைக்கை தெரிக்க விடுங்க.
கொடுங்க.
இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. சஃபாரி சுந்தர்னாவோட அடுத்த வீடியோ நாங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை, இன்னும் 5 நாள்ல போட்டுருவோம்.
5 நாள்ல அடுத்த ரிவ்யூ நம்ம எதிர்பார்க்கலாம்.
5 நாள் அடுத்து வருது வண்டி, புது வரவு நிறைய வருது.
அப்படியே கம்ப்ளீட்டா சோல்ட் அவுட் பண்றீங்க.
ஆமா ம் கண்டிப்பாக ஏற்றுக்கோங்க.
அடுத்த லாட்டை வந்து ஏற்ற போறாங்க. நம்ம வீடியோஸ் வந்து பண்ண போறோம்.
ஓகே, <laughs> ரேட்டு கம்மியாக கொடுப்பாங்க.
பெஸ்ட் ரேட்டா சொல்ல போறாங்க. முக்கியமா
ஏன்னா வண்டி தெளிவாக இருக்குங்க. அவ்வளோ தொலைவுல இருந்து வராங்க, எதுவும் குறை இருக்கக்கூடாதுங்க.
கண்டிப்பா.
என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா
வந்து தொலைவில் வந்து வண்டி இன்னும் இப்படி இருக்குன்னு சொல்லிடக்கூடாது. கஷ்டப்படும், ஏன்னா மனசு கஷ்டப்படும்.
கண்டிப்பா.
அப்படி வாங்க.
சவார்லாம் இன்னைக்கு ரேட் ரொம்ப ரீசனபிளா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் கண்டிப்பாக.
முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.
நன்றி.